தீட்சை வாங்குறவங்க எதை எதை கடைப்பிடிக்கணும், எப்படி எப்படி இருக்கணும்?
வள்ளல் பெருமான் சொல்றார், கொல்லா விரதம் குவளையும் ஓங்குங்கிறார்.
ம். ஓ.
அதை போல ஒரு உயிரை கொன்னு அந்த பணத்தை சாப்பிட்றது தீட்சைக்கு ஆகாது. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சைவத்தை கடைபிடிக்கணும். அவங்கள பார்த்துட்டு போனா அந்த காரியம் வெற்றியாக இருக்கணும், பரிசுத்தமானவங்களாக இருக்கணும்.
ம்.
நாரதர் நாக்கில் நாராயணா நாராயணா நாராயணான்னு வீணையை வாய்ச்சாலும் நாராயணா, சிவபெருமானை பார்த்தாலும் நாராயணா, யாரை பார்த்தாலும் நாராயணா நாராயணா. அதை போல தீட்சை வாங்கினதுக்கு பிறகு பெருமாள் தீட்சை வாங்கிட்டியா, உடனே என்ன செய்யணும்? குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயரா எனவெல்லாம் நிலந்தர செய்யும் நில்விசும் வருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினுமாயன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டே நாராயணா என்ன நாமம். பெருமாளுடைய தீட்சை எடுத்துக்கிட்டா கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன் என் உள்ள கவர்ந்தானே அண்டர்கோண அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. கண்ணனை பார்த்தா இந்த கண்ணு வேற எதையும் பார்க்க கூடாதுங்கிறான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமோ இன்றி தீருமே, இம்மையில் ராமாங்கிற ரெண்டு எழுத்துக்கு இவ்வளவு உயிர் இருக்குங்கிறான். அதை போல சிவபெருமான் தீட்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீ சர்வகாலமும் அவனே ஈசனே கதி என்று நீ இருப்பேயானால் அவனுடைய அருள்கடாட்சியம் உனக்கு கிடைக்கும். உண்மையிலே தீட்சை எடுத்துட்டு போனா உன்னை யார் பார்த்துட்டு போனாங்கன்னா ஐயோ சொல்லாத, ஆஹா மகான் வந்து விட்டார். ஏன்னா ஐயோன்னா யார் தெரியுமில்ல, எவன் தேவன் பொண்டாட்டி பேரு ஐயோன்னு பேரு. இந்த வேதத்தை கத்துக்கிட்டவங்க, குரு உபாசனை எடுத்துக்கிட்டவங்க எந்த இடத்துல போய் கால் எடுத்து வச்சாலும் அங்க பசுமையாக இருக்கணும். 9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 60 வருடங்கள், இதை சேர்த்தா 108 தமிழ் வருடம்.
ஆ. ஆ. சரி. 60 வருடங்கள்னா தமிழ் வருடம். ஆ, ரைட்.
இது சேர்த்தா 108.
108 கணக்கு.
இதுக்காக தான் நீங்க அர்ச்சனை செய்றீங்க,
ஆக இதெல்லாம் நமக்கு வந்து ஜாதகமாக இருக்கணுங்கிறதுக்காக தான்.
சாதகமா இருக்கணுங்கிறதுக்கு தான்.
Spiritual path channel நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா, திருவாரூர் மாவட்டம் ராஜமன்னார்குடி பேருந்து நிலையம் அருகில் புகழ்பெற்ற ஒரு காளியம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில் பக்கத்தில் காளி உபாசகர் திருக்கைலை பாலகிருஷ்ணானந்த சுவாமிகளை வந்து சந்திக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
அந்த சுவாமிகள்
ஐயா அவர்கள் பல நிலைகளை கடந்து பல ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்து பல சித்தர்களையும் சாதுக்களையும் முனிவர்களையும் ரிஷிமார்களையும் சந்தித்து அவர்களிடம் ஆசி வாங்கி அவர்களுக்கு சேவை புரிந்து திருக்கைலாயம் சென்று அங்கு கிரிவலம் சுற்றி அந்த அனுபவங்களையெல்லாம் நிறையா சேகரம் பண்ணிட்டு இப்போ ஒரு இடத்துல வந்து அவர் ஐயா வந்து அமைதியாக உட்கார்ந்து தாங்கிட்ட வர்ற பக்தர்களுக்கும் நோயாளிகளுக்கும் வைத்தியம் செய்து கொண்டு பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகிறார்கள். தீட்சை வாங்குறவங்க எதை எதை கடைப்பிடிக்கணும், எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
தீட்சை வாங்கினவங்க வள்ளல் பெருமான் சொல்றார், கொல்லா விரதம் குவளையும் ஓங்குங்கிறார்.
ம். ஓ.
அதை போல ஒரு உயிரை கொன்னு அந்த பணத்தை சாப்பிட்றது தீட்சைக்கு ஆகாது. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சைவத்தை கடைபிடிக்கணும். ரெண்டாவது மது, இந்த சிகரெட்டு பீடி கீடி இந்த மாதிரி என்னென்ன கெட்ட பழக்க வழக்கம் இருக்கலாம் அதெல்லாம் நிப்பாட்டி விடணும். அடுத்தபடியாக நீ தீட்சை எடுத்ததுக்கு பிறகு சர்வகாலமும் நாரதர் நாக்கில் நாராயணா நாராயணா நாராயணான்னு வீணையை வாய்ச்சாலும் நாராயண, சிவபெருமானை பார்த்தாலும் நாராயண, யாரை பார்த்தாலும் நாராயணா நாராயணா. அஞ்சனா தேவிமான் இருக்கான் ஆஞ்சநேயன், அவன் யாரை பார்த்தாலும் ராம் ராம் ராம். அதை போல தீட்சை வாங்கினதுக்கு பிறகு பெருமாள் தீட்சை வாங்கிட்டியா, உடனே என்ன செய்யணும்? குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயரா எனவெல்லாம் நிலந்தர செய்யும் நில்விசும் வருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினுமாயன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டே நாராயணா என்ன நாமம். அதை போல சர்வகாலமும் நாராயணா நாராயணா, வீணைய வாய்ச்சாலும் நாராயணா, யாரை பார்த்தாலும் நாராயணா. இதை போல நம்ம பெருமாளுடைய தீட்சை எடுத்துக்கிட்டா, கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன் என் உள்ள கவர்ந்தானே, அண்டர்கோண அணி அரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. கண்ணனை பார்த்தா இந்த கண்ணு வேற எதையும் பார்க்க கூடாதுங்கிறான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமோ இன்றி தீருமே, இம்மையில் ராமாங்கிற ரெண்டு எழுத்துக்கு இவ்வளவு உயிர் இருக்குங்கிறான். அதை போல சிவபெருமான் தீட்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீ சர்வகாலமும் அவனே ஈசனே கதி என்று நீ இருப்பேயானால் அவனுடைய அருள் கடாட்சியம் உனக்கு கிடைக்கும். உன்னை யாரும் பார்த்துட்டு போனாங்கன்னா, உண்மையிலே தீட்சை எடுத்துட்டு போனா உன்னை யாரும் பார்த்துட்டு போனாங்கன்னா ஐயோ சொல்லாத, ஆஹா மகான் வந்து விட்டார். ஏன்னா ஐயோன்னா யார் தெரியுமில்ல, எவன் தேவன் பொண்டாட்டி பேரு ஐயோன்னு பேரு, அந்த வார்த்தை வராத, மகான் வந்து விட்டார், இவரை பார்த்துட்டு போறோம். ஏன்னா சொல்லுவான் சில பேர், ஆஹா மேலே வந்துட்டுறா, மத்தளம் வந்துட்டுறா, இதை பார்த்துட்டு போடுறா, நல்ல காரியம்டா நம்மளுக்கு. இல்லையா ரெண்டு பெண்மணிகள் வர்றாங்கடா, அது கண்ணி கழியாதவங்க குடத்தோட நிற குடத்தோட வர்றாங்கடா, இன்னைக்கு நம்ம காரியம் வெற்றிடா. டே கிரடனை பார்த்துட்டு போறேன்டா, நம்ம காரியம் வெற்றிடா. அதை போல இந்த வேதத்தை கத்துக்கிட்டவங்க, குரு உபாசனை எடுத்துக்கிட்டவங்க, எந்த இடத்துல போய் கால் எடுத்து வச்சாலும் அங்க பசுமையாக இருக்கணும். யாரை எந்த இடத்த அப்படியே அப்படி உற்று நோக்கி பார்த்தா அந்த இடம் செழிப்பாக இருக்கணும். அவங்கள பார்த்துட்டு போனா அந்த காரியம் வெற்றியாக இருக்கணும்.
அந்த அளவுக்கு அவங்க பரிசுத்தமாக இருக்கணும்.
அந்த அளவுக்கு அவங்க பரிசுத்தமானவங்களாக இருக்கணும்.
ம்
இதை விட்டு போட்டு தீட்சை வாங்கினது பிறகு நான் சாராயமும் என்ன, நான் பீடி சிகரெட்டு கஞ்சாவும் சாப்பிட்டுட்டு கண்ட பெண் மணியோட என்ன இதெல்லாம் சுற்றிக்கிட்டு என்ன பண்ணுறது புறவும் படிக்கிறதெல்லாம் ராமாயணம், இடிக்கிறதெல்லாம் பெருமா கோயில்னு சொல்லிவிட்டு, ஆகையினால நீ இந்த வட்டி தொழில் பண்ணுறது இதெல்லாம் கூடவே கூடாது.
ம்
ஏன்னா வட்டிக்கு வாங்குறான், வட்டிக்கு வாங்கும்போது அப்படியே பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கலகலன்னு இருக்கும். நீங்க தாங்க கடவுளுமா காசு வாங்குற வரலையும். வட்டி தொழிலுங்கிறது பெரிய தொழில். அந்த காசு வாங்கினதுக்கு பிறகு அவன் கொடுக்கும் போது என்ன செய்வான், சண்டாளா பாவிக்கிட்டு எல்லாம் இவ்வளவு ரூபா வட்டி கொடுக்குறேன்னு வயிறு அடியிலேருந்து கம்பளத்திலிருந்து வயிறு எரிச்சு கொடுப்பான். இந்த தொழிலே வேண்டாம், இதெல்லாம் இருக்கக்கூடாது. இப்ப மார்க்கண்டேயன் சொல்றான், என்ன சொல்றாரு? தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாத மனம் தரும், தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா எனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பவர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழால் அபிராமி கடைக்கண்களே. அந்த அபிராமினுடைய கடைக்கண்ணு கிடைச்சாலே போதும், நீ மரணமில்லாத வாழ்வு வாழலாம். எனக்கு 18 16 வயசுலயே மரணம்னு எனக்கு குறிச்சிட்டான். நான் என்ன செஞ்சேன், போய் சிவபெருமான போய் மார்க்கண்டேயன் நான் இருந்து போய் இருக்க பிடிச்சிக்கிட்டேன்.
ம்
அதனால தான் நான் மரணமில்லாத வாழ்வாட அடையறதுக்கு எனக்கு மார்க்கம் கிடைக்குது. நீங்களும் போய் தீட்சை எடுத்தது பிறகு எந்தெந்த தீட்சை எடுத்துக்கிட்டீங்களோ போய் இறைவனை இருக்கலாம், நீ பிடிச்சிங்க, உங்களுக்கு அந்த மார்க்கம் கிடைக்கும். நானும் தேடிட்டு இருக்கேன், நீங்களும் தேடுங்க. ஏன்னா பட்டினத்தாருக்கு முன்ன அந்த பத்திரகிரிநாதருக்கு தான் முதல்ல தரிசனம் கிடைச்சது, ரெண்டாவது தான் பட்டினத்தாருக்கே கிடைச்சது.
ஆமாம், அதை போல் இன்னைக்கு ஏதோ இன்னைக்கு முருகனுக்கு மாலை போடுறாங்க, எல்லாம் எத்தனையோ வகையில் மாலை போடுறாங்க. அதை விட என்னுடைய சாதுக்கள்லாம் கற்றுக் கொடுத்த அந்த தொழில் இருக்கு, எலும்பு நரம்பு சத சம்பந்தப்பட்டது. அது எத்தனை யுகா ஒடுங்கியிருந்தாலும் சரி தான், வளைஞ்சிருந்தாலும் சரி தான், இறங்கியிருந்தாலும் சரி தான், ஏறி இருந்தாலும் சரி தான், அதை கவனிக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றலை எனக்கு கொடுத்தாங்க அன்னைக்கு. அதை போல் சூளை மூட்டுக்கு மூட்டி வீங்கிட்டு படுத்தபடியில கிடப்பாங்க. எங்களாட்டம் உள்ளவங்க இருந்தால் அவங்களுக்கு ஒரு நல்ல காலம், அவங்களையே எத்தனை பேர் காப்பாற்றுறது. அது மாதிரி மண்டை குத்தல், இந்த மாதிரி ஒரு 4 தொழிலை எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இந்த 4 தொழிலானது இன்னைக்கு இப்போ எங்கெங்கேயோ போகுது. பெரிய பெரிய விஞ்ஞானத்தில் கெட்டிக்காரங்களாம் அங்கேருந்து வர்றாங்க. என்ன செய்கிறாருன்னு, என்னடா நம்ம 1 லட்ச ரூபாய் கேட்கணும், ஒன்றும் இல்லை, ஒரு குத்து குத்திட்டாரு, அவ்வளோதான் தேவையாயிட்டு போங்கிறாரு, அவன் தேவையாயிட்டுங்கிறானே, என்ன அர்த்தம்? இதுதான் வருமங்கிறது,
வர்ம சிகிச்சை தெரியுமா ஐயா?
மர்மம்.
வர்ம சிகிச்சை. அதாவது இந்த வர்மத்தில் சின்ன பிள்ளையிலேயே நாங்கள் சாதுக்கள் கற்றுக் கொடுத்தாங்க.
ஆ ஆ
அப்பா நீ இதை கற்றுக்க, உனக்கு முடியாத காலத்தில் வயசான காலத்தில் நீ போய் யார்ட்டையும் கையேந்தாத, அவனா கொண்டாந்து கொட்டுவான் அவனுக்கு, நீ தின்னது போய் மற்றவருக்கு அள்ளி கொட்டலாம் நீ,
ஆ அப்படின்னு சொல்லி சொல்லி கற்றுக் கொடுத்தேன்.
எல்லாம் செய்கிறாங்க.
இப்போ இந்த மர்ம தீட்சையில் எல்லா நோயையும் குணப்படுத்தலாமா?
ஆகையினால் முடியும் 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 முடியும். சில இதுதான்.
ஆ.
ஆமாம், எல்லாத்தையும் குணப்படுத்திட முடியுமா?
இப்போ ஒருத்தருக்கு வந்து இதயத்தில் அடப்பு இருக்குது, அதை சரி பண்ண முடியுமா?
அதெல்லாம் மூலிகை மூலியமாக தான் செய்யலாம்.
ஆ.
இதில் செய்ய முடியாது.
பர்மாவில்
அதுக்கு மூலிகையெல்லாம் நிறைய இருக்குது. அது யாரை இப்போ செய்கிற மூலிகை வைத்தியம்னு எங்கே இருக்கிறாங்க?
இருக்கு. யார் சரி. ஆமாம், இல்லை.
இவர் கூட பாடுவார், என்னது அனிபா கூட, நமனை வேறட்ட மருந்தொன்று விற்குது நாகூர் தர்காவிலே, நன்னாணயம் கொண்டு சென்றால் பெறலாம் குருநாதர் மக போவிலே, இல்லறத்தாருக்கும் துறவறத்தாருக்கும் ஏற்ற ஒரே மருந்து, அது இந்நேரம் விற்கும் இந்நேரம் விற்காதென்று எண்ணப்படாத மருந்து.
Super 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 super
பித்தம் மையம் வாதம் எத்தேகத்தாருக்கும் பேதமற்ற மருந்து, அதை பத்தியமாய் வாங்கி புசிப்போருக்கு சர்வ பாகியம் தரும் மருந்து. நமனை வேறட்ட மருந்தொன்று விற்குது நாகூர் தர்காவிலே.
super super super. அற்புதமான பாடல்.
இந்த எழுது நான் அதில் சிலது வயதின் காரணமாக சில ஞாபக மருதியெல்லாம் இருக்குல்ல, அதனால சிலதை விட்டுருப்பேன்.
ஆமாம்,
எது தெரிஞ்சதை சிலது சொல்றேன். சில நல்ல காரியத்தை சொல்றதுல பத்தி தப்பு கிடையாது.
தப்பு இல்லை, தப்பு இல்லை, தப்பு இல்லை. இப்போ இந்த பரிகாரம்னு சொல்கிறாங்க, என்ன பாவம் செய்தாலும் அதை பரிகாரத்தின் மூலமாக சரி பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி முடியுமா?
ராவணேஸ்வரனை நேருக்கு நேர் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இது மாதிரி 2-3 கொலையும் செஞ்சிருக்கிறார்.
ம்.
ராமச்சந்திரமூர்த்தி கடவுளாக இருந்து மனித அவதாரத்தில் செஞ்சிருக்கிறார்.
ராமச்சந்திரமூர்த்தியை கொலை செய்தது. ஆமாம், மனித அவதாரத்தில்.
ஆகையினால இந்த பிரம்மகத்தி தோஷம் போக்குறதுக்கு நேராக ராமேஸ்வரம் போய் அவர் மண்ணால அந்த சிவலிங்கத்தை செஞ்சு இந்த பிரம்மகத்தி தோஷம் அவரே போக்கிட்டார்.
ம்.
அதை போல நம்ம இறைவன்ட்ட மன்றாடி, நான் இவ்வளவு பாவத்தை செஞ்சிட்டேன், எனக்கு ஏதாவது ஒரு மோட்சத்தை கொடு, நான் உணர்ந்துட்டேன், நான் செஞ்சதெல்லாம் என்னை அறியாமலே செஞ்சிட்டேன், அவ்வளவு பாவத்தை செஞ்சிட்டேன், நீ தான் என்னை காப்பாற்றணும்னு நீ வேண்டிக்கிட்டு நீ 4 பேருக்கு இல்லை பசுமாட்டுக்கு நீ தானம் பண்ணா என்ன, மீனுக்கு தானம் பண்ணுனா தான் என்ன, இல்லை இருக்கிறவங்களுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுத்தாதான் என்ன, இருக்கிறவங்களுக்கு சோறு போட்டாதான் என்ன. ஆகையினால இது ஒரு பரிகாரம் செய்யறதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
தப்பு இல்லை.
அதே போல் அந்த பரிகாரத்தை அவங்க செய்யறாங்க. இவங்க என்ன செய்யறாங்க, என்ன பாவம் செஞ்சோமோ இந்த பழனி ஆண்டவன் கோயிலில் சாப்பிட்டுட்டு போகண்டா, ஆமாம் கொஞ்சம் கூட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, நின்று சாப்பிட்டுட்டு போகண்டா, ஒரு உருண்டை கிடைச்சாலே போதுண்டா, நம்ம செஞ்ச பாவமெல்லாம் போயிடுண்டா. இன்னும் அவங்களும் பரிகாரத்துக்கு ரெண்டு பிரசாதத்தை சாப்பிட்றாங்களே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
பாவம் செஞ்சவங்களும் கொடுக்குறாங்க, பாவம் இவங்க முடியாதவங்க என்ன செய்கிறாங்க, ஏதோ முப்பிரிவில் என்ன பாவம் செஞ்சோன்னோ தெரியல, அந்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்டோம், அதுலேருந்து நம்மளுக்கு நல்ல காலம் பிறக்கட்டும் அப்படி சொல்கிறாங்கல்ல.
கண்டிப்பாக.
ஆகையினால எல்லாம் நம்ம இன்னைக்கு இருக்கிற காலத்தில் நோய் நொடி இல்லாதம என்ன இருந்த தெய்வ அம்சம்.
பெரிய பெரிய அதிர்ஷ்டம். தெய்வ அம்சம்.
நோயுற்று அலறாமல் நொந்து மனம் வாடாமல் பாயுற்று கிடவாமல் அவனுடைய சீரடி எவன் சேர்றானோ அவன்தான் இறைவனுக்கு அவனுடைய அருள்கடாசியம் கிடைச்சிருக்கு.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆகையினால நோயோட போய் மாலையில இருந்து விழுந்தாரு அருணகிரிநாதரு, அவருக்கு கிடையாது அப்படின்னா நோய் என்ன, அவர் சோதிச்சிருக்கிறாரு.
ம்
ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு எனக்கு பாருங்க, அவர் கேன்சர்ல செத்தாரு, அவர் சோதிச்சிருக்கு.
ம் ம். ஆமாம்,
அடுத்தபடியார நம்ம காணி நிலம் வேண்டும்னு பாடினாரு பாரதியார், அவர் கபாலீஸ்வரர் யானை தான் இருக்க கொண்டு இருக்கு.
முயற்சி பண்ணணும்.
இது மாதிரி எத்தனையோ மகான்களை அவங்கள சோதனைலாம் இருந்திருக்கு.
கண்டிப்பாக. ம்
ஆகையினால இன்றைய காலத்தில் நம்ம என்னதான் இருந்தாலும் என்ன
ம் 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 ம்.
இறை வழிபாடு நம்ம பண்றது நல்லது, தர்மம் செய்யறது நல்லது, நம்ம வம்சம் தலைக்கும், வம்ச விருத்தியாகும்.
நல்லது. ம். ஆ. ம்.
இதை நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க.
ம்.
இன்னும் நான் உங்களை நான் வேண்டி விரும்பி எதை நீங்க கேட்குறீங்க, நான் எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன்.
தர்மம். ஆ. ஆ.
நான் ஒன்றும் பெரிய மகானும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
ஆ. ஆ.
எதை எல்லாரும் சொல்றாங்க நானும் கும்பிட்றேன்.
இப்போ கடைசியாக ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆமா சொல்லு சொல்லு.
இப்போ இந்த நட்சத்திரத்தில், இந்த ராசியில், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க தான் இந்த தெய்வத்தை வழிபடணும், அப்படி வழிபட்டாதான் அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆனா 9 கிரகங்கள்,
ம்
12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், இது மூணையும் சேர்த்தா 48.
ம். ம்.
ஆகையினால அந்த அதான் ஒரு மண்டலங்கிறது.
அதை தான் ஒரு மண்டலம்னு சொல்கிறது.
போய் எந்த கோயில்லையோ ஒரு அர்ச்சனை செஞ்சோம்னா உன் பேருக்கு செஞ்சேன்னா அந்த கிரகத்தினால உனக்கு தொல்லை ஏற்படுதுன்னா இந்த கிரகத்தை இறைவன்ட்ட நீ சொல்லும் போது அது பரிகாரமாக உனக்கு அது கொஞ்சம் சாந்தமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இல்லை இறைவனுக்கே செய்யின்னு சொல்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரமூர்த்தி கடகராசி புனர்பூச நட்சத்திரம் ஸ்தோத்திரம் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், 108 சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஏ ராமா, இந்த நாட்டில் 5 பூதமும் ஒழுங்காக வேலை செய்யணும், ஆகையினால பஞ்சபூதமும் தூங்க விட்டுறாத, 27 நட்சத்திரமும் ஒழுங்காக வேலை செய்யணும், 9 கிரகங்களும் ஒழுங்காக வேலை செய்யணும், 60 வருஷமும் வேலை செய்யணும், நீ அவங்கள தூங்க விடாத, நீ அவங்க பார்த்துக்கடா இன்னும் சொல்லி தான் இறைவனுக்கு அர்ச்சனை செய்கிறது. 60 வருஷத்தை தமிழ் வருஷத்தை சேர்த்தா 108 ஆகுது.
ஓ,
ஆகையினால இந்த 108 அர்ச்சனை செய்கிறதே இதுதான்.
இதுக்கு தான்.
12, அதாவது 9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 60 வருடங்கள், இதை சேர்த்தா 108
ஆ ஆ சரி. 60 வருடங்கள்னா தமிழ் வருடம்.
தமிழ் வருடம்.
ஆ, ரைட்.
இது சேர்த்தா 108.
108 கணக்கு போடுறது.
இதுக்காக தான் நீங்க அர்ச்சனை செய்றீங்க,
ஆக இந்த இதெல்லாம் நமக்கு வந்து ஜாதகமாக இருக்கணுங்கிறதுக்காக தான்.
சாதகமா இருக்கணுங்கிறதுக்கு தான்.
ஆ.
இதுதான் அதுக்கு உண்டு. ஏன்னா நான் எங்க முன்னோர்கள் எங்க சாதுக்கள்லாம் எத்தனை பேர் சொல்றான், அதை காதுல வாங்கிட்டு சொல்றேன்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் என்ன படிச்சா இருக்கேன்?
இல்லை இல்லை இல்லை.
இல்லை நான் புத்தகத்தை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன்னா அது ஏதோ ஒரு சொல்றாங்க, எதை நம்ம அந்த ஞாபகத்தில் நம்ம சொல்றோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். வீட்டில் வந்து நம்ம தகப்பனாரோ இல்லை தாயாரோ இறக்குறாங்க. அவங்க கடைசி காலத்தில் வந்து இறக்குறாங்க. அவங்க கஷ்டப்படும் போது, நோய் நொடியாக வந்து கஷ்டப்படும் போது அவங்களுக்கு வயிற்றுக்கு சாப்பாடு கொடுக்கறதில்ல, அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறதில்ல. ஆனால் செத்த பிறகு பாயாசம் அது இதுன்னு வச்சு அவங்க பேரில் படையல் போடுறாங்க. இது அவங்க ஏற்றுப்பாங்களா இறந்தவங்க?
அது அது என்னத்தை அவங்க எதுக்க போறாங்க?
அப்படி நினச்சி போடுறாங்களா படையல்?
அதெல்லாம் அதெல்லாம் அது ஊருக்காக செய்யறது, அது அது ஊருக்காக செய்யறதுக்கு தான், ஊர் இவங்களை மெச்சிக்கணுங்கிறதுக்கு தான்.
இல்லை இவன் சாப்பிட்றதுக்காக போடுறானா? ஆ. ஓ.
ஆமாம், தாய் தகப்பனை பட்டினி போட்டால் இறைவனை பட்டினி போட்டதுக்கு சமம். ஆகையினால அவங்க செத்து போனதுக்கு பிறகு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு மேலே அடிச்சுக்காதப்பா, பார்த்து வாங்க.
ம். ஆ.
அவர் கொஞ்சம் வர சொல்லி என்ன பாரு, என்ன தாய் தந்தை உசுராக இருக்கும் பொழுது நீ அது அவங்களுக்கு என்ன கடமை செய்கிறியோ அது இறைவனுக்கு செய்கிறது.
ம். ம். கண்டிப்பாக. ம்.
இறைவனுக்கு நீ செய்கிற தாய் தகப்பனை நீ பார்க்கறது இறைவனை பார்க்கறதுக்கு சமம்.
ஆ. ம். ம். அதான்.
பஞ்சமாபாதிகினா என்றால் என்ன?
ம். அப்படின்னா என்ன?
5 பாவம். அவன் முகத்திலே முழிக்க விட அந்த காலத்துல சொல்லுவான்.
ஆ. ஓ ஓ, அதான் பஞ்சம பாதகம் அப்படிங்க.
ஆமா ஆமா, முதல் பாவம் நம்பிக்கை துரோகம், இரண்டாவது பாவம் மாற்றான் மனைவியை களவாடுவது, கொலை கொல்ல கற்பழிப்பு, இதுதான் 5 பாவம்.
ஓ, அதான் பஞ்சம பாதகம்.
ஆமா, இந்த நீ அவளுக்கு செய்ய வேண்டிய கருமை வினையை உடனே செய்.
சரி.
பெத்த தாய்க்கு செய், தகப்பனுக்கு கிடையாது.
ஆமாம், ஒரு தாய்க்கு செய்ய வேண்டிய, ஒரு தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை கரெக்டாக
அதான் பட்டணத்தார் என்ன செஞ்சாரு, தன்னுடைய தாய்க்கு கொல்லி வைக்கிறதுக்கு வர்றாரு.
வராது வராது.
அப்புறம் அதுக்கு மேல எடுத்துக்கிட்டீங்கன்னா தன்னுடைய தாய்க்கு கொல்லி வைக்கிறதுக்கு
ம். ம்.
சங்கரர்,
ஆதிசங்கரர் வர்றார்.
ஆதிசங்கரர் வர்றாரு.
எத்தனை பேரை சொல்லலாம். ஆகையினால தாய்க்கு செய்ய வேண்டியதை செஞ்சின்னா அது நம்மளுக்கு நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல எல்லா சம்பத்துகளும் கிடைக்கும்.
ம் ம் நேயர்களே, இப்போ இது வரைக்கும் வந்து நம்ம நேயர்களுக்கு தேவையான அரிய பல விஷயங்களை எல்லாம் வந்து ஐயா வந்து ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப விளக்கமாகவும் பாட்டாகவும் அதை வந்து ரொம்ப அழகாக நயமாக சொன்னாங்க. நீங்களும் கேட்டீங்க. நீங்கள் வாழ்க்கையில் புண்ணியம் செஞ்சுருந்தாலும் பெத்த தாய் தகப்பனுக்கு படுக்கையில் இருக்கும்போது பழைய சோறு கொடுக்காத நீங்கள் அவங்க செத்த பிறகு பாயசம் வச்சு படையல் போடுறதுல எந்த ஒரு புண்ணியமும் கிடையாது அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. பார்க்குறதுக்கு அவர்கிட்ட வைத்தியம் பண்ணிக்கிறது நிறையா பக்தர்களும் நிறையா நோயாளிகளும் வந்திருக்கிறதுனால இத்தோட அந்த வீடியோ நம்ம முடிச்சுக்குவோம். ஐயா, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் வந்து அரிய பல விஷயங்களை வந்து பக்கத்துக்கு எங்களுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நேயர்களே, இந்த சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, உங்கள் எலும்பு முறிவோ இல்லை எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஐயாவை வந்து எந்த நேரத்துலையும் வந்து பார்க்கலாம், சந்திக்கலாம். உங்களுடைய அந்த பிரச்சனையை வந்து அந்த நோயை வந்து ஐயா வந்து எந்த நேரத்துலையும் வந்து சரி பண்ணுவார். வெளி ஆலயங்களுக்கு, சபரிமலைக்கு, பழனிக்கு, மற்ற யாத்திரைகள் செல்லும்போது ஐயாவை வந்து பார்த்து உபதேசம் பெற்று அவர் கையால் மாலை போட்டு போனீங்கன்னா அது ரொம்ப சிறப்பான ஒன்று. ஏன்னா பல ஆலயங்கள், பல மாநிலங்கள் சென்று, பல ஆலயங்கள் சென்று பல மகான்களை தரிசித்து அவரை சந்திச்சுட்டு போனாலே உங்களுக்கு ஒரு பூர்வ ஜென்ம பலன் கிடைக்குங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. அதனால் இதுவரைக்கும் இந்த காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது அகரம் மற்றும் சத்யா.